ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வில்லேஜ், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, வில்லேஜ் ஃபுட் சஃபாரிலேருந்து எங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வில்லேஜில் நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, bread omelette செஞ்சு, முட்டை ஆம்லேட் செஞ்சு நாங்கள் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட போகிறோம். கிளைமேட்லாம் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது, புயல் காற்று மழையாக இருக்குது. இதில் இந்த சூழலில் நாங்கள் bread omelette செஞ்சு சாப்பிட போகிறோம். எங்கள் கூட சாப்பிட்றது தான் வாங்க. பாய். எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிருக்கிறதுனால வெறுவெலாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நாங்கள் வெறுவெலாம் கலெக்ட் பண்ண போகிறோம். வாங்க, கொஞ்சம் ஈரமாக இருக்குது, பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, வாங்க பார்க்கலாம். எடுக்க ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணு. இதையா எடுக்கணும்?
ம் எடு எடு, அதெல்லாம் எடு.
நான் எடுக்கணும். அண்ணா
ஓடா ஓடா செல்வா.
நண்பர்களே, மழை பெய்யறதுனால இவ்வளோ கஷ்டம் நண்பர்களே.
ஆனால் அந்த வயல்லாம் சேர்த்து எடுத்தால் நல்லா வரட்டுமா?
ம் சரிங்க.
நாங்கள் இந்த ஆம்லேட்டுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கார காரமாக செஞ்சு சாப்பிட போகிறோம்.
ம் எடுத்து.
இப்போ இல்லை இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணியாச்சு. நம்ம bread omelette செய்ய தயாராகலாம் வாங்க. முட்டையை உடச்சும் போது முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஜாக்கிரதையாக பண்ணணும். ஓடு விழுந்துட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நம்ம முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம இந்த கட் பண்ண வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க. கொஞ்சம் உப்பும் மிளகு பொடியும் போட்டுக்கலாம்.
நண்பா, நாங்கள் வந்து இப்போ அடுப்புலாம் செட் பண்ணியிருக்கோம். ஒன்றும் செட் ஆக மாட்டுது. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்கா விரவெல்லாம், அதனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, நான்
ம்.
இப்போ வந்து ஒரு வழியாக அடுப்பு ரெடி ஆகிடுச்சு, தோசைக்கல்லும் ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ இப்போ என்ன பண்ணலாம், ப்ரெட் எடுத்து ஆம்லேட் போட ரெடி ஆகிட்டு வாங்க ரெடி பண்ணலாம். சரி, இப்போ நம்ம நமக்கு இப்போ சமைக்கிறது தான் வேலை. பார்த்துங்க, ப்ரெட்டை இந்த மாதிரி எக்கில் போட்டு இது பண்ணிக்கிட்டு நம்ம போட வேண்டியதுதான்.
அடுத் ம். ரெடி ஆச்சாடா?
ம் ரெடி ஆகிடுச்சு. ரெடியாக வர கட்டத்தில் மழைலாம் வருது, ரொம்ப மழை வருது, ரொம்ப மழை பெய்யுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெடி ஆகிற கட்டத்தில் இருக்குது, ரெடி ஆக போகுது நண்பர்களே. ஐயோ,
ம்.
பார்க்குறப்ப அப்படியே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படின்னு சொல்கிறேன். வேறு லெவல்.
ம், நல்லா இருக்கா? ம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுக்குங்க.